ஆம், இந்த நேரத்திலே இரண்டு சாரார், அதாவது நல்ல வீடு, ஆம், இது நல்ல வீட்டுக்குரிய ஓர் அடையாளமாக உங்களுக்கு தென்படும் போல் நான் நினைக்கின்றேன். அதே போன்று கெட்ட வீடு அதோ இருக்கின்றது. கேட்டு பார்ப்போம். நல்ல வீட்டிலே ஒருவர் ஒரு இபாதத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன செய்கின்றார் என்று கேட்போம். தொழுகையிலே பேச முடியாது, ஆனால் இந்த நேரத்தில் அவர் பேசுவார். ஆம், எங்கே நீங்கள் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
தொழுது கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் 5 நேரம் தொழுவீர்களா?
ஆம்.
ஆம், பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவீர்களா, வீட்டிலே தொழுவீர்களா?
பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவேன்.
ஆம், பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவார். ஆனால் தற்போது அவர் வீட்டிலேயும் தொழுது கொண்டிருக்கிறார். எனவே மிக சிறப்பான ஒரு வீட்டிலே தொழுகை இடம்பெறுகின்றது. அவர் 5 நேரமும் தொழக்கூடியவர், பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவார். உங்களுடைய வீட்டிலே எல்லோரும் தொழுவார்களா?
ஆம்.
ஆம், எல்லோரும் தொழுவார்கள். அடுத்த நபர், அடுத்த மாணவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்போம். உங்களுடைய பெயர்?
உமைர்.
உமைர். உமைர் என்ற மாணவன், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
துவா கேட்கிறேன். துவா கேட்கிறேன்.
ஆம், துவா கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எதை பற்றி அதிகமாக துவா கேட்பீர்கள்?
பாவமன்னிப்பு.
பாவ மன்னிப்பு. வேறு?
கல்வியை தா.
கல்வியை, அறிவை. வேறு?
ஆரோக்கியம்.
ஆம், மிக சிறப்பாக அந்த மாணவன் துவா கேட்டுக் கொண்டிருக்கிறார். பாவ மன்னிப்பை, கல்வியை, அறிவை அவருடைய வாழ்க்கைக்காக வேண்டி அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நல்ல வீட்டிலே ஒருவர் தொழுகின்றார், ஒருவர் துவா செய்கின்றார். மூன்றாவது மாணவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மூன்றாவது நல்ல வீட்டிலே உள்ளவர், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
குர்ஆன் ஓதிக்கொண்டு.
ஆம், குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கிறார். எந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் குர்ஆன் ஓதுவீர்கள்?
சுபஹ் தொழுகை தொழுது.
ஆம், சுபஹ் தொழுகை மிக சிறப்பான ஒரு நேரம். எல்லோரும் தூங்குகின்ற நேரம் எழும்பி தொழுவது என்பது மிக சிறப்பான ஒரு செயற்பாடு என்று இஸ்லாமும் வலியுறுத்தி இருக்கின்றது. நீங்கள் ஒரு மாதத்தில் எத்தனை சூறாக்களை சுமாராக ஓதுவீர்கள்?
3.
ஆம், ஒரு 3 சூறாக்களை அவர் ஓதுவார் என்று சொல்லுகின்றார். ஆனால் அதற்கு கூட ஓதுவார் போலும் விளங்குகின்றது. நீங்கள் பெரிய சூறாக்கள் 3 ஓதுவீர்களா அல்லது சிறிய சூறாக்களை ஓதுவீர்களா?
பெரிய சூறாக்கள்.
எந்த நாளும் ஓதுகின்றீர்களா?
ஓம்.
ஆம், மிக சிறப்பாக ஒரு நல்ல வீட்டிலே 3 இபாதத்துக்கள் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. அடுத்த நபர், அடுத்த மாணவன் என்ன செய்கின்றார் என்று கேட்டு பார்ப்போம். நீங்கள், உங்களுடைய பெயர்?
அப்துல்லா.
அப்துல்லா, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆம், தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார். கூடுதலாக நீங்கள் எந்த தஸ்பீஹை கூடுதலாக மொழிவீர்கள்?
சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர்.
ஆம், மாஷா அல்லாஹ், மிக சிறப்பான சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகின்ற அந்த தஸ்பீஹை அவர் மொழிந்து கொண்டிருக்கின்றார். ஆம், மிக சிறப்பான ஒரு செயற்பாடு. அடுத்து இருவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் பார்ப்போம். உங்களுடைய பெயர்?
ரிலா.
ரிலா. உங்களுடைய பெயர்?
ஹனீஃப்.
ஹனீஃப். இரண்டு பேரும் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
படித்துக் கொண்டிருக்கோம்.
ஆம், படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நாளும் நீங்கள் உங்களுடைய தம்பியா இது? ஆம், அவருடைய தம்பிக்கு அவர் படிப்பித்துக் கொடுத்து கொண்டிருக்கிறார். எந்த நாளும் நீங்கள் நானாவிடம் படிப்பீர்களா?
ஓ.
எதை கூடுதலாக படிப்பீர்கள்?
கணிதம்.
ஆம், மெட்ஸ் பாடத்தை அவர் கூடுதலாக படிப்பார் என்று சொல்லுகிறார். நீங்கள் இவருக்கு படித்துக் கொடுப்பதில் ஆர்வமாக இருக்கிறீர்களா?
ஆம்.
ஆம், மிக சிறப்பான ஒரு செயற்பாடு. ஆம், பாருங்கள், ஏன் படிக்கிறீர்கள்?
அருமை வளர.
ஆம், அறிவு வளர படிக்கின்றார். மிக சிறப்பான ஒன்று. நீங்கள் ஏன் படிக்கிறீர்கள்?
நான் தம்பிக்கு படிக்கிறேன்.
தம்பிக்கு படித்துக் கொடுக்கிறார். அவர் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே இருவரும் படிக்கின்றார்கள். ஆம், பாருங்கள், மிக சிறப்பான ஒரு வீடு. நல்ல வீட்டிலே என்னென்ன செயற்பாடு நடைபெறுகின்றது. ஆம், கெட்ட மோசமான வீட்டு செயற்பாட்டை பார்ப்போம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
சண்டை பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஆம், பாருங்கள், கெட்ட வீட்டிலே இரண்டு சகோதரிகள் சண்டை. நீங்கள் எந்த நாள் சண்டை பிடிப்பீர்களா?
ஓ.
ஆம், எந்த நாளும் சண்டை கரைச்சல் தான். ஏன் சண்டை பிடிப்பீர்கள்?
என்ன மாம்பழத்தை பறிச்சு தரேன்.
ஆம், அவர் கொண்டு வந்து வாங்கி வைத்த மாம்பழத்தை களவிலே உண்டு விட்டார். இரு சகோதரிகளும் சண்டை. ஆம், அடுத்தவரை பார்ப்போம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய பெயர்?
ஆஜித்.
ஆஜித். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
போன் ஒண்டுவேன்.
ஆம், போனிலே மிக சிறப்பாக அவர் உண்டிக் கொண்டிருக்கிறார். கல்வி எல்லாம் மண். ஆம், எந்த நாள் போன் உண்டுவீர்களா?
ஓ.
போனை வாங்கி கொடுத்தது
தந்தை.
ஆம், பாருங்கள், தந்தைமார்களுக்கும் ஒரு படிப்பினை. அவருடைய தந்தை அவருக்கு போனை வாங்கி கொடுத்திருக்கிறார். அவர் ஊண்டிக்கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார். நீங்கள் எந்த நேரத்தில் இந்த போனை ஊண்டுவீர்கள்?
மாலை நேரத்தில்.
மாலை நேரத்தில் மாத்திரமா, எல்லா நேரங்களிலுமா?
எல்லா நேரங்களும்.
எல்லா நேரங்களிலும் அவர் இந்த போனை ஊண்டிக் கொண்டிருப்பார். அப்ப எப்போது படிப்பது? படிப்பு மண். கூடுதலாக எதை பார்ப்பீர்கள்?
YouTube, TikTok.
ஆம், இதனால் தண்டை சமூகம் சீரழிந்து சின்ன பின்னமாகிக் கொண்டிருக்கிறது. யூடியூப், டிக்டாக், அதே போன்று வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களின் மூலம் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாம் காணலாம். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
இது பப்ஜி விளையாடு. பப்ஜி விளையாடு.
பப்ஜி கேம் விளையாடி கொண்டிருக்கிறார். பப்ஜியால் பைத்தியமாகின பலர் இருக்கிறார்கள். அதே போன்ற ஒரு பைத்தியமோ தெரியாது, ஆனால் இது எங்களுக்கெல்லாம் ஒரு படிப்பினை. நீங்கள் பப்ஜி எந்த நேரம் விளையாடுவீர்கள்?
அசர் டைம்.
ஆம், இவர் எந்த நாளும் விளையாடுவீர்களா?
ஓ.
ஆம், எந்த நாளும் பப்ஜி விளையாடுவார். ஆனால் படிப்பது கிடையாது. படிப்பதில்லை.
இல்லை.
ஆம், படிப்பதில்லை. எந்த நாளும் டெப்புடனும் போனுடனும் பப்ஜியுடனும் கேமுடனும் தான் இருக்கின்றார். எங்கே ஒரு ஏன் இந்த பப்ஜியை விளையாடுகிறீர்கள்?
ஆத்துல கொஞ்சம் ஃபன் எடுக்குது.
ஆம், ஆத்தலாக இருந்து பண்ணெடுப்பதற்கு. அலா பிதிக்கிரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நிறைய பேர் இன்றைக்கு கூடுதலாக யோசிப்பது பாட்டுக்கள், சமூக ஊடகங்கள், சினிமா பாடல்கள், சீரியல்கள் தான் எங்களுடைய உள்ளங்களை அமைதிப்படுத்துகின்றன என்று. ஆனால் உண்மையான அமைதி அல் குர்ஆனை ஓதுவதில், இபாதத்துக்களை புரிவதில் தான் இருக்கிறது. ஆம், அடுத்த நபரை கேட்டு பார்ப்போம். ஒரு ஹெட்செட்டுடன் அவர் பாட்டு கேட்டு அவர் நான் கதைப்பது கூட அவருக்கு விளங்காது போல்.
பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்.
நான் கதைப்பது விளங்குகின்றதா?
கொஞ்சம் கொஞ்சம் விளங்கு.
கொஞ்சம் கொஞ்சம் விளங்குகிறது. கூடுதலாக என்ன பாட்டை கேட்பீர்கள்?
சிங்கிச்சான் சிங்கிச்சான் பாட்டு.
சிங்குச்சான் சிங்குச்சான் என்ற பாட்டை. பாருங்கள், மோசமான ஒரு வீட்டிலே என்னென்ன விடயங்கள் நடைபெறுகின்றது. ஆம், எந்த நேரத்தை நீங்கள் பாட்டு கேட்பீர்கள்?
காலையிலும் மாலையிலும்.
ஆம், காலையிலும் மாலையிலும் குர்ஆனை ஓதி தொழுகின்ற வேளைகள் எல்லாம் பாட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
டிவி பார்த்து.
ஆம், டிவியை பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எந்த நாளும் டிவி பார்ப்பீர்களா?
ஆம்.
எதை பார்ப்பீர்கள்?
நாடகம், படம்.
நாடகம், படம், ஏனைய டிவியிலே வருகின்ற எல்லா விடயங்களையும் பார்த்து மிக ஒரு மோசமான ஒரு செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த விடயத்திலே நாம் கட்டாயமாக இந்த இரண்டு வீட்டையும் நாம் இந்த இடத்திலே நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நல்ல வீட்டிலே நல்ல செயற்பாடுகள் நடைபெறுகின்றன. தொழுகின்றார்கள், துவா கேட்கின்றார்கள், குர்ஆனை ஓதுகின்றார்கள், அதே போன்று திக்ரிலே இபாதத்திலே ஈடுபடுகின்றார்கள், படிக்கின்றார்கள், ஒழுக்கத்தோடு வாழுகின்றார்கள். நல்ல வீட்டிலே இந்த செயற்பாடுகள் நடைபெறுகின்றன. கெட்ட வீட்டை பாருங்கள், சண்டை, பிரச்சினை, அடிபுடி, போன், டெப், அதே போன்று சீரியல், ஹெட்செட், இது போன்ற விடயங்களிலே இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த பெற்றார்களே, தாய்மார்களே, இந்த வீட்டிலே எங்களுடைய வீடு எப்படிப்பட்டது உங்களுடைய மனக்கண் முன்னால் போட்டு நாம் பார்த்துக் கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை செய்த இந்த மாணவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. இந்த பயிற்சியை வழங்கிய ஆசிரியர்கள் சஃபருல்லா, ஆஷிக் மௌலவி, அதே போன்று அல்ஹம் நத்வி ஆகிய மூவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.